அனைத்து கட்டடப் பொறியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் 2024-2025ம் ஆண்டிற்கான மாநில தேர்தல் மதுரை ஆனையூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியைச் சார்ந்த பல்வேறு சங்கங்களைச் சார்ந்த சுமார் 500க்கும் மேற்பட்ட கட்டடப் பொறியாளர்கள் கலந்து கொண்டு வாக்களித்தனர். தேர்தல் அலுவலராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொறியாளர் வெற்றிக்குமரன் முன்னிலையில் காலையில் தொடங்கிய வாக்குப்பதிவு மதியம் நிறைவு பெற்றது. பதிவான வாக்குகள் உடனடியாக எண்ணப்பட்டு மாலையில் முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. இத்தேர்தலில் மாநில தலைவராக பொறியாளர் விஜயபானு, மாநில செயலாளராக பொறியாளர் பாஸ்கரன், மாநில பொருளாளராக பொறியாளர் அசோகன், மாநில இணைச் செயலாளராக பொறியாளர் கலியமூர்த்தி, மாநில துணைத் தலைவராக பொறியாளர் பிரபு உள்ளிட்ட நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் மற்றும் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பொறுப்பேற்றுக் கொண்டனர்.
என்னுடைய எதிர்காலமே ஒரு கேள்விக்குறி ஆக்கி விட்றாங்க. போகிற போக்கில் வழக்கு போட்டு இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் வரக்கூடாது என்பதற்காக நாங்கள் ஒரு எல்லாரையும் அடுத்த கட்டத்துக்கு வேற மாதிரி நாளைக்கே போய் இதை போய் எதிர்த்து ஒரு வழக்கு போடுறதுக்கு தயாராக இருப்பாங்க சில பேர். அதுக்கெல்லாம் வந்து ஒரு டெக்ளரேஷன் மாதிரி நாங்கள் கேட்டிருந்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதில் வர்ற மார்ச் 31 வரைக்கும் தான் இந்த பொறுப்பு. அது ஏற்கனவே கடந்த பொதுக்குழுவிலையும் முடிவெடுத்திருந்தோம், இன்றைக்கு அறிவிச்சிருந்தோம். அதுக்கு தான் அந்த தேர்தல் நடந்துச்சு. அதை ஒத்துக்கொண்டு இப்போ உள்ள இன்றைக்கு வேட்பாளராக போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் அனைவரும் வருகின்ற இவங்க ஜெயிக்கிறவங்க யாரோ அவங்க எல்லாரும் சேர்ந்து வருகின்ற மார்ச் 10, அதாவது 31ஆம் தேதி பதவிக்காலம் முடியுது. ஒருவேளை
உங்க பேரை சொல்லி ஆகிய நான்
பொறியாளர் பிரபு ஆகிய நான்
இன்று பொறுப்பேற்று முன்னோர்களை உங்க பேரை சொல்லி
பொறியாளர் ஆர். விஜயபானு ஆகிய நான் முன்னோர்களை வணங்கி
ஆகிய நான் முன்னோர்களை வணங்கி நமது
இந்த ஒரு அற்புதமான நிகழ்வை நடத்தி கொடுத்த மதுரை பொறியாளர் சங்கத்திற்கும் என் இதயம் கனிந்த நன்றி. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றவை தள்ளினும் தள்ளாமை நிறுத்து. வள்ளுவன் வாக்கு. எண்ணுவதெல்லாம் உயர்ந்த சிந்தனையை பற்றியே எண்ணிக்கொண்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனைகள் செயல்படும் காலம் நகர்ந்து போனாலும் தள்ளி போனாலும் உயர்வாக சிந்திப்பதை ஒரு காலம் நிறுத்தக்கூடாது. வள்ளுவன் வாக்கு. இந்த ஒரு கோட்பாட்டின்படிதான் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறேன். முதற்கண் இந்த கூட்டமைப்பு இடையே சிறு ஒரு பிரிவு வந்திருந்தாலும் அதை ஒருங்கிணைத்து மீண்டும் அற்புதமாக மிளிர வைத்த ஒருங்கிணைப்பு குழுவினருக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். குறிப்பாக Vetri Kumaran sir, Madurai Arivazhagan sir, Kumbakonam Gandhi sir, இவருடைய பணி அசாத்தியமானது. இந்த இடத்தில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இது யாரும் தவறாக எண்ண வேண்டாம். ஏனென்றால் அனுபவமாக நான் பார்த்தது இவருடைய நான்கு பேருடைய பணியும் அற்புதமாக இருந்தாலும் முத்தாய்ப்பாக பட்டுக்கோட்டை அறிவழகன் சாருடைய பணி வந்து இந்த கூட்டமைப்பின் வரலாற்றில் எழுதப்பட வேண்டிய ஒன்றாக நான் கருதுகிறேன். அவருக்கு என்னுடைய
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.